தழுவி கொள்ளும் விண்ணை முட்டு வண்ண கோபுரங்கள் தென் பொய்கையிலே குடி புகுந்து எங்கும் பசுமை பரவச் செய்யும் தாமிரபரணி ஆற்று பாசனத்தில் ஏர் பிடித்து கழனி நிறைத்து உலக மக்களுக்கு சோறு போடுகின்ற தொழில் ஏற்று நடத்தும் விவசாய குடும்பத்தில் பிறந்த மாணவர்களுக்கு விடிவெள்ளியாக விளங்குகின்ற தூய.சவேரியார் கல்லூரியினுடைய பொங்கல் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அம மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஐயா லூர்சாமி அவர்களே, புஷ்பராஜ் அவர்களே, ஐயா இஞ்சி முத்து அவர்களே, கன்வி குரூப் அவர்களே, காந்திராஜன் அவர்களே, பலவேசன் அவர்களே, முருகன் அவர்களே, ஆறுமுகம் அவர்களே, சித்ரா அவர்களே, இங்கே அமர்ந்திருக்கின்ற மாணவ பெருமக்களே, ஆசிரியர் பெருமக்களே, வருங்காலத்தை உருவாக்கக்கூடிய இளைஞர் வட்டாரமே, உங்கள் அனைவருக்கும் விவசாயிகள் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கின்ற விவசாய சங்கத்தின் சார்பாகவும் அன்பான வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காலத்தினுடைய கட்டாயத்தை கருதி சுருக்கமாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏனென்றால் மதிய நேரம் வந்துவிட்டது. உணவருந்துவ நேரத்தில் நான் நீண்ட நேரம் பேச விரும்பவில்லை. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பொங்கல் விழாவில் இந்த விழா என்பது தமிழர் விழா, விவசாயியுடைய விழா. அந்த அடிப்படையில் தான் இன்று என்னை அழைத்திருக்கிறார்கள். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்பது பின்னால் உள்ள விஷயம். ஐம்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக விவசாயத்தை விடாமல் நான் செய்து கொண்டிருக்கிறேன், இன்றைக்கும் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய தாத்தா விவசாயி, என்னுடைய அப்பா விவசாயி, நானும் விவசாயி. விவசாயம் செய்து கொண்டே மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறேன். சட்டமன்ற உறுப்பினராக சென்றேன். இப்பொழுதும் விவசாய சங்கத்தின் சார்பாக விவசாயிகளுக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். விவசாயம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதில் லாபமும் வரும், நஷ்டமும் வரும். விவசாயத்தை விடாமல் பாதுகாக்க வேண்டியது, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது, உற்சாகப்படுத்த வேண்டியது வருங்காலத்தினுடைய சந்ததியினுடைய ஒரு கடமையாகும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் நான் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் விவசாயத்தை தொடங்கியவன். விவசாயத்தை நான் அந்த காலத்தில் செய்கின்ற போது இப்போதும் செய்து கொண்டிருக்கிறேன். அப்போது உற்பத்தி செய்வதற்கு மூல பொருள், இடிபொருள் விலை கொடுத்து வாங்குவதில்லை.
இப்பொழுது வாங்க வேண்டியிருக்கிறது. நோய் தடுப்பதற்கு வாங்க வேண்டியிருக்கிறது. அதாவது களை பறிப்பதற்கு மருந்து வாங்க வேண்டியிருக்கு. அப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, யாரை பார்த்தாலும் யார் வீட்டினா ஆடு இருக்கும். நான் ஆடு மேய்த்திருக்கிறேன், எனக்கு பால் கறக்க தெரியும், நான் உழவு உழுவு இருக்கிறேன், ஏர்மாடு கட்டி மரம் அடிக்க தெரியும், உழ தெரியும், இவ்வளவு வேலையும் நான் செய்திருக்கேன், வரப்பு ஓட்ட தெரியும். ஆனால் என்னன்னு கேட்டா நான் விவசாயி. இப்பொழுதும் நான் விவசாயம் செய்துகிட்டு இருக்கேன். அப்ப ஆடு என்னன்னு கேட்டீங்கன்னா, விவசாயத்தோட சேர்ந்தது ஆடு மாடு. விவசாயம் பண்ணவும் யாரும் ஆடு மாடு எல்லாம் விவசாயம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது ஆட்டை வந்து தட்டியில் அடைப்போம், பட்டின்னு சொல்லுவோம், வயலில் அடைப்போம், அது ஒரு உரம். மாடு வீட்டுல சாணி போடும், அது ஒரு உரம். இது என்னன்னு கேட்டீங்கன்னா, அதை விட குருணிக்கு, அதாவது எட்டு சென்ட் என்பது குருணி விதைப்பாடு. குருணி விதைப்பாட்டுக்கு ஒரு வண்டி உரம் அடிப்போம். அதாவது மாட்டு வண்டிக்கு ஒரு வண்டி உரம் அடிப்போம். குருணிக்கு மூணு வண்டி கரும்பு அடிப்போம். குருணிக்கு அஞ்சு கட்டு குளம் வைப்போம். இது சிம்பிளா உள்ள விஷயம். குருணிக்கு பத்து வண்டி கரும்பு அடிக்கக்கூடிய விவசாயி இருக்காங்க. குருணிக்கு மூணு வண்டி அடிக்கக்கூடிய உரம் அடிக்கக்கூடிய விவசாயி இருக்காங்க. மேலே என்ன தெரியுமா? கொட்டாரஞ்சாம நட்டிருப்போம். தை மாசம் அறுக்கும். இந்த பொங்கலுக்கு முன்னால் அறுவடை உண்டான பக்குவத்துக்கு வந்துடும். அந்த பொங்கல் திருநாளோடு அந்த இயற்கையை வழிபட்டு, சூரியனை வழிபட்டு, தான் விவசாயம் செய்து உற்பத்தி செய்த நெல் க நெல் கதிர்களை அறுத்து வைத்து, அதில் நெல் கதிரை உருகி வந்து அதனுடைய அரிசி எடுத்து, தன்னுடைய உற்பத்தி பண்ண மஞ்சள் கொலை பிடுங்கி கொண்டு வந்து வச்சு, தான் உற்பத்தி பண்ணிய கரும்பை கொண்டு வந்து வைத்து, தான் உற்பத்தி செய்த காய்கறி கொண்டு வைத்து இயற்கையை தன்னுடைய வீட்டு முன்பு வைத்து, சூரியன் முன்பு வைத்து, ஜாதி இல்லாமல் மதம் இல்லாமல் வழிபடக்கூடிய ஒரே திருநாளாம் இந்த தைப்பொங்கல் திருநாள். இப்பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது கொஞ்சம் பொங்கல் நடக்கிறது, விவசாயம் குறைகிறது. விவசாயம் ஏன் குறைகிறது என்றால் ஆர்வம் இருக்கிறது. இப்பொழுது விஞ்ஞான பூர்வமான காலம். விவசாயத்திற்கு டெக்னாலஜி, அதாவது வந்து முற்போக்கு சிந்தனை தேவைப்படுகிறது. இப்ப நான்லாம் வந்து முன்னால வந்து வயல்ல தண்ணி அடைச்சோம், இப்ப சொட்டு நீர் பாசனம். முன்னால் கிணறு, இப்பொழுது போர். முன்னால் வந்து அறுபது அடி கிணறு, ஐநூறு அடி போர். மோட்டார் வந்து சின்ன மோட்டார் போ கம்பி உள்ளே போயிரு. அப்ப இது என்ன வருதுன்னு கேட்டேன்னா, இப்ப முற்போக்கு சிந்தனை அட்வான்ஸா இருக்க வேண்டியிருக்கு. முன்னால் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பூச்சிக்கொல்லி கிடையாது, களைக்கொல்லி கிடையாது, ரசாயன பொருள் கிடையாது, எதுவுமே கிடையாது, நோயும் கிடையாது முன்னால். இப்போ நோய் வந்துட்டு, ரசாயன பொருள் வந்துட்டு, ரசாயன பொருள் எல்லாமே மருந்து. எங்க இருந்து வருது? சுகர் வருது. எனக்கும் சுகர் இருக்கு, உடல் உழைப்பு இருக்கக்கூடிய எனக்கும் இருக்கு. ஆனா டாக்டரை பார்த்தேன், ஐயா என்ன செய்யுதுன்னு கேட்டாரு. நான் விவசாயம் செய்தோம்னா கண்டிப்பாக உங்க ஆயுள் முழுவதும் விவசாயத்தை விட்டு விடாதீர்கள், விட்டால் சுகர் கூடும், மரணம் வரும். ஏன் இதை சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, விவசாயத்தில் படித்த இளைஞர்கள் விவசாயத்தின் மேல் ஒரு கவனம் செலுத்த வேண்டும். அதிகாரிகளும் ஆசிரியர் பெருமக்கள் ஒரு கவனம் செலுத்த வேண்டும். அதாவது கவனம்னா விவசாயத்தை முன்னேற்றுவதற்கு, விவசாயத்தை நீங்க வந்து மற்றவருக்கு ஊக்குவிச்சு ஊக்குவிக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, கோயில் வழிபாட்டுக்கு, அது தெருக்கூத்துக்கு எல்லாம் அது வந்து தப்பு இல்லை. விவசாயத்தை குறை சொல்லாமல் பெருமையாக கௌரவப்படுத்தினாலே போதும், விவசாயிக்கு நிம்மதி வந்துடும். நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஜவுளி கடையில போய் ஆயிரத்தி ஐநூறு ரூபா, ஆயிரத்தி ஐநூறு ரூபா கார்ல போய் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்து பட்டு எடுத்துட்டு வந்துருவாங்க. தெருவில் விவசாயி கீரை வைப்பாங்க, எவ்வளவு? பத்து ரூபா, அஞ்சு ரூபாய்க்கு தரேன் அப்படிம்பாங்க. விவசாயியுடைய நிலை அப்படி இருக்கு. அப்ப பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள் எதுக்கு விவசாயத்துக்கு உதவி செய்யணும்னு கேட்ட சிந்தனை வந்து சொல்லுன்னு கேட்டீங்கன்னா, நான் கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தை சார்ந்தவன் தான். எனக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது. ஆக கட்சியை நான் பெருமையாக சொல்றது அது அது உங்களுக்கு தெரியும். நான் விவசாயம் இருக்கின்ற காரணத்தினால் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற பொழுது, சட்டமன்றத்திலே முதல் முதலாக பேசுகின்ற பொழுது, நான் விவசாயம் இருப்பதனால், குளத்தில் தண்ணி, வாய்க்காலில் தண்ணி அடைத்த காரணத்தினால், தண்ணி என்னுடைய அருமை தெரிந்த காரணத்தினால், தண்ணிக்கு கஷ்டப்பட்ட காரணத்தினால் நான் பச்சையாறு அணை கட்ட வேண்டும் என்று சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தேன். அப்பொழுதுதான் கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள். அதற்கு பிறகு கொடுமுடியாறு அணை கட்ட வேண்டும் என்று குரல் கொடுத்தேன்.
என்ன காரணம் என்று கேட்டால், நான் ஒரு விவசாயி. நான் பொருள் கொடுத்தால்தான் அனை வரும், அணை வந்தால்தான் நம்முடைய சந்ததிகள் வாழும், நாம் வாழ முடியும் என்ற உணர்வோடு பேசி அணைக்கட்டை கொண்டு வந்தேன். இதெல்லாம் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ஒரு விவசாய இருப்பு, எல்லாத்துக்கும் உணர்வு இருக்கு. ஆனா நான் ஒரு விவசாயம் இருக்கின்ற காரணத்தினால் எனக்கு முழு மூச்சாக அந்த அணைக்கட்டை கொண்டு வர வேண்டும் என்று நான் சட்டமன்றத்தில் பேசினேன். யார் சொன்னார் என்று கேட்டால், கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைவர் நல்லகண்ணு அவர்கள் அறிவுரையின் பேர் தான் நான் அதை பேசினேன். கலைஞர் அவர்கள், நான் அரசியல் பேசவில்லை, இருந்தால் சொல்ல வேண்டியிருக்கிறது. கலைஞர் அவர்கள் முதலமைச்சர், நான் பேசிவிட்டு நான் வீட்டுக்கு போனேன். எல்லாரும் சட்டமன்றத்தில் பேசிட்டு இருந்துக்கிடுவாங்க. நான் வீட்டுக்கு போனேன். ஐயா அப்படின்னு நான், கிருஷ்ணன் உட்காருங்க அப்படின்னார். என்னன்னு, என்ன விஷயமா வந்தேன்னாரு. அணைக்கட்டு என்ன, சட்டமன்றத்தில் பேசியாச்சே முடிஞ்சிச்சுன்னா, இல்லை, நான் தரக்கூடிய பரிந்துரை கடிதத்தில் நீங்கள் கையெழுத்திட்டு நீங்கள் பொதுப்பணித்துறை அமைச்சருக்கு கொடுக்க வேண்டும். உடனே கையெழுத்து போட்டு கொடுத்தார். பசியார் கூட முடியாது. அப்ப நீங்க வந்து நமக்கு அந்த விவசாய மீது ஒரு அக்கறை உணர்வு இருக்கு. அதனால வந்து நிறைய விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஹைடெக் விவசாயிகள் பலன் பெறக்கூடிய இன்னொன்னு, விவசாயம் இருப்பதனால வந்து சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்றேன். இந்த கொரோனான்னு ஒண்ணு வந்தது, நான் சாப்பிட்டே இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். இந்த கொரோனாவில வந்து விவசாயி வந்து தப்பிச்சிருப்பான் என்னுடைய கணக்கு. நான் எனக்கு விவ கொரோனா வந்துட்டு, நான் விவசாயி, என்னுடைய வீட்டுக்காரிக்கும் கொரோனா வந்துட்டு, நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒண்ணும் பண்ண முடியாது. கவர்மெண்ட்ல இருந்து ஆள் வச்சு லாரியில தூக்கிட்டு போறான். நான் ஒண்ணுமே பண்ணல. வீட்டுக்கு போன ஒரு ஆறா தோட்ட தோட்டத்துக்கு போனேன். ஆறா தோட்டம் மொசு மொசுக்கா தூதால துளசி மாவிலை நவ்வப்பல இலை, கொய்யா இலை, சீரகம், மிளகு இவ்வளத்தையும் கொண்டு வந்து பெரிய பானையில போட்டு அவிச்சு சட்டியில வச்சு அவிச்சு காலை மாலை மத்தியானம் மூணு வேளை சாப்பிட்டு எனக்கு கொரோனா வர இல்லவே இல்லை. நானும் என்னுடைய துணைவியாரும் கொரோனாவில் தப்பித்தது இதுதான் மருந்து. நான் விவசாயம் இருப்பதனால் அதை செஞ்சுக்கிட்டேன். விவசாயம் என்ன செய்யும்? அதனால விவசாயம் ஆக வேண்டுமா ஆக வேண்டாம் பின்னால் உள்ள விஷயம். படிக்க வேண்டும், முன்னேற வேண்டும், அதிகாரத்திற்கு போக வேண்டும், பல பல்வேறு விஷயங்கள் விவரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஐம்பத்தி எட்டு வயசுக்கு பிறகு விவசாயத்தை கவனிக்க வேண்டும். விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்.
ஆகவே ஏற்கனவே நான் முன்னால சொன்னேன், காலத்தினுடைய கட்டாயம். அதனால வந்து விவசாயம் வந்து திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, திரும்ப வந்து விவசாயம். என்னுடைய பையன் வந்து வெளிநாட்டுல இருக்கான், வந்த உடனே விவசாய நிலத்திற்கு நான் விவசாய நிலம் வச்சிருக்கேன். அதே மாதிரி விவசாய நிலத்தை வைத்திருப்பவர்களை விற்று விடாதீர்கள். விற்றால் பின்னால் உள்ள சந்ததிகள் ரொம்ப சங்கடப்படும். ஆகவே ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பால் பட்டு இந்த பொங்கல் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை பெருமக்களுக்கும் சவேரியாருடைய கல்லூரி நிர்வாகத்திற்கும் என் அன்பார்ந்த நன்றியை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.